நாம் எல்லாருமே சீத்தாப்பழம் சாப்பிட்ருப்போம். அந்த சீத்தாப்பழத்தோட கொட்டைகளை வெளியே தூக்கி எறியாமல் மண்ணில் விதைச்சி வச்சிங்கனாலே சீக்கிரமாகவே அது முளை விட ஆரம்பிச்சிரும். சீத்தாப்பழம் வந்து அனோனா ஸ்காமோசா தாவர வகைப்பாட்டை சார்ந்தது. வெப்பமண்டல அமெரிக்க பகுதியில் தான் முதன் முதல்ல விளைந்த அனோனா சாதியைச் சேர்ந்த தாவர இனம். இது எட்டு மீட்டர் உயரம் வரம் வளரக்கூடிய சின்ன மரம். அனோனா ஜாதி இனங்களில் இதுவே உலகெங்கும் அதிகம் விளைவிக்கப்படுவதாகும். பல்வேறு நாடுகளில் இம்மரம் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. எடுத்துக்காட்டாக தைவானில் இப்பழம் புத்தர் தலை என்று அழைக்கப்படுது. சீதா மரம் வளர உகந்த காலநிலைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரையாகும். பெரும்பாலான அனோனா ஜாதி இனங்களைப் போலவே சீதா மரமும் மித வெப்ப பகுதியிலேயே நல்லாவே வளரும்னு சொன்னால் கூட நன்றாக பாதுகாக்கப்படுற பட்சத்தில் குளிர்காலங்களில் இருபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் கூட உயிர் வாழும். இது கடல் மட்டத்திலேருந்து ரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் வளரக்கூடியது. சீதா மரம் நல்லாவே காய்க்கக்கூடியது. இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் பத்து முதல் இருபது பவுண்ட் எடையளவுக்கு பழங்களை ஈனக்கூடியது. காய்கள் மரத்தில் பழுக்கா என்பதால் அவற்றை பறித்து வீட்டில் ஓய்வாக இருக்கும்போது உண்ணத்தக்கவை சீத்தா பழங்கள். இந்த சீத்தா பழத்தில் அதிக கலோரிகள் கொண்டதாகவும் இரும்பு சத்து மிக்கதாகவும் இருக்குது. தலைப்பேன்களை ஒழிக்கும் மருத்துவ குணத்தை சீத்தாப்பழம் கொண்டிருப்பதால் இந்தியாவில் இப்பழம் கூந்தல் தைலம்னு தயாரிக்க பயன்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க.